கவிதை காணாமல் கரைந்து போகும் உன் இளமை. காணாமல் கரைந்து போகும் உன் இளமை. இளமையொரு மலர்வனம், முதுமையதன் உதிர்வனம். இளமையில் உன் தேகங்கள் மெழுகின் பாகங்கள், தேன் துளிகள் உன் வார்த்தையின் தூபங்கள். இன்று பகலும் இரவும் பிரிபடாத பார்வைகள். இருமுறைகள் நீ இறந்து சொன்னாலும் புரிபடாத வார்த்தைகள். காளை போல் கால் ஊன்றி உந்தும் உன் வேகங்கள் இன்று கைத்தாங்கல் தடியூன்றி தடுமாறும் உன் பாதங்கள். அதிகாலை எழு என்று சொன்னாலும் கொஞ்சம் உறங்கட்டுமா கெஞ்சும் முனகல்கள். ஆனால் முதுமையானால் காலை மூன்று மணிக்கே உறக்கமின்றி உறங்காத உளைச்சல்கள். கரையாத கண்மலைகள் கவர்ச்சி தரும் பளிங்குகள். சூரியன் உதயமானால் கரைந்து போகும் கண்ணாடிகள். இளமை காணாமல் கரைந்து போகும் கானல் நீர்கள். முதுமை வலிகளால் சுமந்து செல்லும் பாரங்கள். காணாமல் கரைந்து போகும் உன் இளமை நிரந்தரமற்ற உன் அழகின் பெருமை கொள்ளாதே. நீ காலையில் பூத்து மாலையில் உதிரும் மலர்கள். இளமையொரு மலர்வனம், முதுமை அதன் உதிர்வனம். இளமையில் உன் தேகங்கள் மெழுகின் பாகங்கள், தேன் துளிகள் உன் வார்த்தையின் தூபங்கள். இன்று பகலும் இரவும் புரிபடாத பார்வைகள். இருமுறைகள் நீ இறந்து சொன்னாலும் புரிபடாத வார்த்தைகள். காளை போல் கால் ஊன்றி உந்தும் உன் வேகங்கள் இன்று கைத்தாங்கல் தடியூன்றி தடுமாறும் உன் பாதங்கள். அதிகாலை எழு என்று சொன்னாலும் கொஞ்சம் உறங்கட்டுமா கெஞ்சும் முனகல்கள். ஆனால் முதுமையானால் காலை மூன்று மணிக்கே உறக்கமின்றி உறங்காத உளைச்சல்கள். கரையாத கண்மலைகள் கவர்ச்சி தரும் பளிங்குகள். சூரியன் உதயமானால் கரைந்து போகும் கண்ணாடிகள். இளமை காணாமல் கரைந்து போகும் கானல் நீர்கள். முதுமை வலிகளால் சுமந்து செல்லும் பாரங்கள். காணாமல் கரைந்து போகும் உன் இளமையில் நிரந்தரமற்ற உன் அழகில் பெருமை கொள்ளாதே. நீ காலையில் பூத்து மாலையில் உதிரும் மலர்கள். நிரந்தரமற்ற உன் அழகில் பெருமை கொள்ளாதே. நீ காலையில் பூத்து மாலையில் உதிரும் மலர்கள். நன்றி. இப்படிக்கு அன்புடன் உங்கள் கவிஞன் திருமலைத்தென்னவன்.
இதே போன்ற கவிதைகள் நீங்கள் விரும்பினால் உங்களுக்கு வந்து சேர சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். முடிந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த இந்த கவிதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அன்புடன் கவிஞன் திருமலைத்தென்னவன்.